மேம், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னா, இது ஒரு பெண்களுக்கான டாபிக் அப்படின்னே சொல்லலாம். என்ன, செவ்வாய் வெள்ளி கிழமைகள்ல பெண்கள் செய்யக்கூடாத தவறுகள்லாம் என்னென்ன மேம்? இதெல்லாம் வீட்டுல செய்யக்கூடாது அப்படின்னா நீங்க எதை மேம் சொல்லுவீங்க?
வெள்ளிக்கிழமையான தவறாத பால் பொங்கும். வெள்ளிக்கிழமையான கண்டிப்பா நீர் அப்படின்றது வேஸ்ட் ஆகும். இந்த மாதிரி விரயம் அப்படின்றது இருக்கும். இப்படி பல விஷயங்கள் நம்ம வெள்ளி செவ்வாய் மெயின்டைன் பண்ணணுமா.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். என்னென்ன மாதிரியான விஷயங்களை வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் தவிர்த்தல் நலம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, Astrologer Dr.Deepa Arulaalan madam தான் சந்திக்க வந்திருக்கோம். மேடமை நீங்க நேர்ல சந்திக்கணும்னா வீடியோல நம்பர் இருக்கு, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அஸ்ட்ராலஜி ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் மேடம் நீங்க தாராளமா நேர்லையும் ஆன்லைன் கன்சல்டேஷனும் வாங்கிக்கலாம். இன்னைக்கு மேடமை சந்திச்சு இன்னைக்கான டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ணிடலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
எப்படி மேம் இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். மேம், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னா, இது ஒரு பெண்களுக்கான டாபிக் அப்படின்னே சொல்லலாம். என்ன, செவ்வாய் வெள்ளி கிழமைகள்ல பெண்கள் செய்யக்கூடாத தவறுகள்லாம் என்னென்ன மேம்? இதெல்லாம் வீட்டுல செய்யக்கூடாது அப்படின்னா நீங்க எதை மேம் சொல்லுவீங்க?
பொதுவாக ஃபஸ்ட்டு பெண்கள் செவ்வாய் வெள்ளி என்ன செய்யக்கூடாது அப்படின்னா சண்டை போடக்கூடாது. வீட்டில் சண்டை அப்படின்றது செவ்வாய் வெள்ளி இருக்கக்கூடாது. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் வீட்டில் நானே வந்து கேள்விப்பட்டது, நிறைய பேர் சொன்னது, பார்க்கவும் பார்த்தது என்ன அப்படின்னா, மேடம் செவ்வாய்க்கிழமையான சண்டை மேடம், வெள்ளிக்கிழமையான சண்டை மேடம், கரெக்டாக சுவாமி கும்பிடணும் அப்படின்னு நினைக்கும் போது சண்டை வருது மேடம் அப்படின்னா, பொதுவாக சில வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையான தவறாத சண்டை வரும். வெள்ளிக்கிழமையான தவறாத பால் பொங்கும். வெள்ளிக்கிழமையான கண்டிப்பா நீர் அப்படின்றது வேஸ்ட் ஆகும். இந்த மாதிரி விரயம் அப்படின்றது இருக்கும். வெள்ளிக்கிழமையான யாருக்காவது உடம்பு சரியில்லாம போயிடும். செவ்வாய்க்கிழமையான இந்த விஷயம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லாம போறது, சண்டை போடுறது, தண்ணி வந்து டேங்க்குக்கு தண்ணி ஏற்றிருப்பாங்க, அது பாட்டுன்னு ஊற்றும். அந்த மாதிரி விரையும், நீர் சிந்துனா சீர் சிந்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாம் வருது. வெள்ளிக்கிழமை பாலை பொங்க விடுறது, தீச்சி விடுறது, அதே மாதிரி சாப்பாடு தீயறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்கு, எதிர்மறை ஆற்றல் நிறைய இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஆக வெள்ளிக்கிழமை என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னா, முதல்ல நான் இப்ப சொன்னது எதுவும் செய்யக்கூடாது. அதாவது பாலை பொங்க போடக்கூடாது, சண்டை போடக்கூடாது, சாப்பாட்டை வந்து தீக்கக்கூடாது, தண்ணியை வந்து நிறைய சிந்தக்கூடாது, இதெல்லாம் செய்யக்கூடாது. அதே மாதிரி பாருங்க, நிறைய பெண்கள் எங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தான் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை ரொம்ப சுத்தம் பண்ணுவாங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை பூஜை ரொம்ப சுத்தம் பண்ணக்கூடாது. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை பூஜை சாமான்களை தொலக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை மற்றவங்களுக்கு கடன் கொடுக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க கிட்ட கை ஏந்தக்கூடாது. கடன் கொடுக்கக்கூடாது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். நம்ம மற்றவங்க கிட்ட கடன் வாங்கவும் கூடாது, அதுவும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையான யாரோ வந்து அக்கா வீட்டில் வந்து தயிர் வேணும்க்கா, கொஞ்சம் தயிர் இருந்தால் கொடுங்க, உர தயிர் அப்படின்னு கேட்டால் இந்த புறக்குத்துறதுக்கு உர தயிர் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அது கொடுக்கக்கூடாது.
ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, எங்க வீட்ல சாப்பாடு செஞ்சுட்டோம், குழம்பு குடுங்க, ரசம் குடுங்க அப்படின்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் குடுங்க. தயிர் குடுக்காதீங்க, பால் குடுக்காதீங்க, நெய் குடுக்காதீங்க. இது 3ம் குடுக்காதீங்க. சரிங்களா? அதே மாதிரி இப்ப புளி வந்து வாங்குறாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா ஒரு சிலர் வந்து சொல்றாங்க, வெள்ளிக்கிழமையான பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து எலுமிச்சம்பழம் இருந்தா குடுங்கக்கா, புளி இருந்தா குடுங்கக்கா, வத்திப்பெட்டி இருந்தா குடுங்கக்கா அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னு. வத்திப்பெட்டி குடுக்கக்கூடாது. எலுமிச்சம்பழம் குடுக்கலாம், தப்பில்ல. புளி குடுக்கக்கூடாது. வத்திப்பெட்டி நெருப்பு வெள்ளிக்கிழமை குடுக்காதீங்க. ஓகேங்களா? வேணும் அப்படின்னா நீங்க கடையில போய் வாங்கிக்கோங்க. இல்லம்மா, இல்ல பொதுவா வந்து வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இல்ல அப்படின்ற வார்த்தையும் அடிக்கடிக்கு சொல்லக்கூடாது அப்படிம்பாங்க. இல்ல, ஆகாது, முடியாது, அவ்வளோதான் அப்படின்ற வார்த்தையெல்லாம் சொல்லக்கூடாது. ஓகேங்களா? அப்ப வெள்ளிக்கிழமை இல்லைன்னு சொல்லாதீங்க. இருக்கிறது 4 குச்சி இருக்குமா, நீங்க அது எங்களுக்கு சரியா போயிடும்னு நினைக்கிறேன். அப்படி சொல்லுங்க. இல்ல அப்படின்ற வார்த்தையை சொல்லாதீங்க. இது வந்து பாருங்க, நம்ம வந்து ஒரு நடைமுறையில பார்க்கலாம். ஒரு கிராமத்துல ஒரு கடை இருக்கு, இல்ல சிட்டிலேயே கூட ஒரு கடை இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயத்த ஃபாலோ பண்றவங்க, இறையுணர்வு நிறைய இருக்கவங்க, நம்ம காலையில போயிட்டு ஒரு விஷயம் கேட்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். காலையில ஃபர்ஸ்ட் கிராக்கியா போனாலும் சரி, 11 மணிக்கு ஒண்ணு போய் கேட்டா கூட, இது இருக்கா அப்படின்னு கேட்டா இல்லைன்னு சொல்லவே மாட்டாங்க. இருங்க குடோன்ல இருந்து பையனை எடுத்துட்டு வர சொல்றேன், இருங்க வீட்டுல இருக்கு எடுத்துட்டு வர சொல்றேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இல்ல அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. இல்லைங்க இருக்கா இல்லையா, இருங்க 2 நிமிஷம் இருங்க எடுத்துட்டு வர சொல்றேன் அப்படிம்பாங்க. இல்லைன்ற வார்த்தை எப்பயுமே சொல்லக்கூடாது அப்படிம்பாங்க. இப்ப நம்ம வீட்டுல புளி இல்ல, உப்பு இல்ல, வீட்டுக்கார வாங்கிட்டு வர சொல்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உப்பு வாங்கிட்டு வந்தா நல்லா இருக்கும், உப்பு தேவைப்படும். உப்பு வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே இல்லாம இருக்கக்கூடாது, நிறைஞ்சு இருக்கணும். இருந்தாலும் உப்பு இன்னும் கொஞ்சம் வாங்கிட்டு வரணுங்க, 2 பேக்கெட்டா வாங்கிட்டு வந்துருங்க, 5 பேக்கெட்டா வாங்கிட்டு வந்துருங்க. இப்போ உங்க வீட்டுக்காரர் புரியாம இருக்குதா இல்லையா, இருக்குதா இல்லையான்னு கேட்கிறேன். இருக்குது வாங்கிட்டு வாங்க, இன்னும் தேவைப்படுது அப்படின்னு சொல்லுங்க. புரியுதுங்களா? எண்ணெய் இல்லைன்னா எண்ணெய் இல்லைங்க வாங்கிட்டு வாங்க, அரிசி இல்லைங்க வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லாதீங்க. அரிசி இருக்கு, இன்னும் வேணும், நிறைய வேணும், அதனால வாங்கிட்டு வாங்க, இன்னும் நிறைய வேணும், இன்னும் நிறைய வேணும், அந்த மாதிரி சுப சொற்கள் யூஸ் பண்ணுங்க, அசுப சொற்கள் வேண்டாம். அதே மாதிரி பாருங்க, இந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையான பிள்ளைங்களை நீ உருப்படாம போயிடுவ, நீ அப்படி ஆயிடுவ, நீ இப்படி ஆயிடுவ, நீ நாசமா போயிடுவ, அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் சொல்லக்கூடாது. பட் இருந்தாலும் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக சொல்றேன். நான் பெருசா அந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்றதில்ல. இனி வந்து பன்னி மேய்க்க தான் லாக்கி, உன்னை வளர்த்ததுக்கு 2 மாடை வளர்த்துருந்தாவது 2 எருமையை வளர்த்துருந்தாவது பாலாவது கிடைக்கும். இந்த மாதிரி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைங்களை திட்டாதீங்க. இந்த மாதிரி திட்டுறது வந்து பாருங்க, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைன்னு இல்லைங்க, எப்பயுமே பிள்ளைங்களை திட்டக்கூடாது. ஒரு சிலர் வந்து பாருங்க, நம்ம எதிர் வீட்டுக்காரங்க பக்கத்து வீட்டுக்காரங்க காது பட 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 அவங்க காதுல நல்லா விழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெருமையா வந்து நான் வீட்டுல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கேன், நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர், என் பசங்களை அப்படி வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டுவாங்க. அந்த மாதிரி எப்பயுமே யாரையுமே அசிங்கப்படுத்தாதீங்க. அசிங்கப்படுத்துறது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம ஒருத்தவங்களை தேவையில்லாத அசிங்கப்படுத்துறோம் அப்படின்னா நம்மளுக்கு நேரமோ காலமோ சாதகமா இல்லாத போது கிரகங்கள் நம்மளை அசிங்கப்படுத்திடும். அதனால எப்பயுமே யாரையுமே அசிங்கப்படுத்தாதீங்க. இது வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைன்னு இல்லை, எந்த நாளும் செய்யக்கூடாது. முக்கியமா நம்ம பிள்ளைங்களை நம்மளே அசிங்கப்படுத்தினா மத்தவங்க என்ன நினைப்பாங்க? ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, தாய் சொன்னா நாய் சொல்லும் அப்படிம்பாங்க. அப்ப பெத்த தாய் உங்க பையன் நல்லவனோ கெட்டவனோ, உங்க பொண்ணு நல்லதோ கெட்டதோ, மத்தவங்க முன்னாடி பிள்ளைங்களை குறை சொல்லாதீங்க. அதுக்காக என் புள்ள அப்படி இப்படின்னு பெருமையும் சொல்ல வேணாம். மத்தவங்க கிட்ட நம்ம பிள்ளைய பத்தி சொல்லணும் பேசணுன்ற அவசியமே இல்லையே. நம்ம நம்ம பிள்ளைங்க, நம்ம வாழ்க்கை. மத்தவங்க கிட்ட இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பகிராதீங்க. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து பாருங்க, எப்பயுமே மத்தவங்க கிட்ட இருக்க குத்தத்தை மட்டுமே சுத்தி காமிப்பாங்க. குத்தம் மட்டுமே தெரியும், நல்லது தெரியவே தெரியாது. அந்த மாதிரி ஒருத்தவங்க கிட்ட குத்தம் கண்டுபிடிச்சிட்டே இருக்கணும் அப்படின்றதும் விட்டுருங்க. அந்த மாதிரி குத்தம் கண்டுபிடிச்சிட்டே இருந்தாலும் அது வந்து நல்லதில்லை. முக்கியமா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அறவே தவிர்த்துருங்க. அறவே தவிர்த்தீங்க அப்படின்னா குடும்பம் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி ஒரு சிலர் வந்து பாருங்க, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து பாத்தீங்கன்னா வீடு ஷெல்ஃபை கிளீன் பண்றேன், ஷெல்ஃப் எடுத்துப்பாங்க, கிளீன் பண்றேன் அப்படின்னு கிளீன் பண்ணுவாங்க. பொதுவாக வந்து பாருங்க, கிளீன் பண்றது அப்படின்றது டெய்லியே நம்ம செய்யலாம். ஏன் அப்படின்னா நம்ம எந்த ஒரு விஷயத்தை சுத்தப்படுத்தும் போதும் நம்மளுக்கு வந்து ஹாப்பி ஹார்மோன்ஸ் அப்படிம்பாங்க, அது வந்து நம்ம உடம்புல சுரக்கும். முக்கியமா டோப்பமைன் அப்படின்றது சுரக்கும். அப்ப நம்ம தினமுமே காலையில எந்திரிச்சு ஏதோ ஒரு ஷெல்ஃப், நம்ம வீடு ஷெல்ஃபை தான் க்ளீன் பண்றோம் அப்படின்னா டெய்லி ஒரு ஒரு ஷெல்ஃப் க்ளீன் பண்ணிக்கலாம். டெய்லி க்ளீன் பண்றவங்களுக்கு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை கணக்கு கிடையாது. நான் வந்து வாரத்துல ஒரு நாள் தான் க்ளீன் பண்றேன், திடீர்னு மாசத்துக்கு ஒரு நாள் க்ளீன் பண்றேன், 6 மாசத்துக்கு ஒரு நாள் க்ளீன் பண்றேன், எனக்கு கணக்கு உண்டு. நான் தினமுமே க்ளீன் பண்றேன், தினமுமே ஒரு ஒரு ஷெல்ஃபை வந்து தொடச்சிடுறேன், அது வந்து வெள்ளி செவ்வாய் கணக்கு கிடையாது. அதே மாதிரி பாருங்க, வெள்ளி செவ்வாய் அன்னைக்கு தொடப்பத்தை தூக்கி வீட்டுல இருந்து போடக்கூடாது. ஏன்னா அது பழைய தேஞ்ச தொடப்பமா இருந்தாலும் இந்த நாட்கள்ல போடக்கூடாது. வெள்ளி செவ்வாய் அன்னைக்கு ஒட்டடை அடிக்கக்கூடாது, புரியுதுங்களா? வெள்ளி செவ்வாய் அன்னைக்கு கிழிஞ்ச துணியை தைக்கக்கூடாது. வெள்ளி செவ்வாய் அன்னைக்கு தலைக்கு எண்ணெய் வைக்கக்கூடாது. பொதுவாக வந்து பாருங்க, தலை குளிக்கணும் அன்னைக்கு, தலைக்கு எண்ணெய் வச்சு தலையை வந்து முழுக்க முழுக்க வாருவாங்க. அதுவும் பாருங்க, வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு தான் தலை வாருவாங்க. செவ்வாய்க்கிழமை காலையில எந்திரிச்ச உடனே தலை வாருவாங்க. அன்னைக்கு பேன் வாருவாங்க, ஈர் வாருவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் செய்யக்கூடாது. செருப்பு பிஞ்சிடுச்சு அப்படின்னாலும் வெள்ளிக்கிழமை தூக்கி போட வேண்டாம். பழைய துணி அது வந்து தூக்கி போடணும் அப்படின்னாலும் வெள்ளிக்கிழமை தூக்கி போட வேண்டாம். பழைய துணிகளை தைக்கணும், வெள்ளி செவ்வாய் தைக்கக்கூடாது. இப்படி பல விஷயங்கள் நம்ம வெள்ளி செவ்வாய் மெயின்டைன் பண்ணணுமா.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். என்னென்ன மாதிரியான விஷயங்களை வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் தவிர்த்தல் நலம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி என்ன வேர்டெல்லாம் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, நெகட்டிவ் வைப் வந்து ஜாஸ்தி வந்துரும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொன்னீங்க மேம். நல்ல அருமையான தகவலா இருந்தது. நன்றி.
நன்றி.